மனிதனின் ஆத்மா எங்கே, உடலில் எங்கே இருந்து செயல்படுகிறது? வந்து எல்லாம் என்ன நினைச்சாங்க ஆதி காலத்துல, இந்த ஹார்ட் இதயம் இருக்கு இல்லையா, அங்க கையை வச்சு பார்த்தா டொக்கு டொக்குன்னு அதை வேலை செய்யுது, அப்போ ஆத்மா அங்க இருந்தா வேலை செய்யுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் சில ஞானிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூளை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது, மூளையில தான் எல்லாம் இருந்தால் மூளையில தான் ஆத்மா இருக்கு அப்படின்னு சிலவங்க சொன்னாங்க. இப்ப இந்த கிறிஸ்துவ மக்கள் கூட பாத்தீங்கன்னா அந்த ஹார்ட்டை போட்டிருப்பாங்க, போட்டு அது ஒரு முட்கிரீடம் வச்சிருப்பாங்க, ஏன்னா ஹார்ட்ல தான் உயிர் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில. ஆனால் உண்மையில் அதுவா இல்லை. ஒரு செயல் நடக்கணும்னா ஒரு சக்தி இருக்கணும். சக்தி இல்லை செயல் இல்லை, காரணம் இல்லாம காரியம் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம உடல்ல எந்த இடத்துல ஒரு செயல் நடக்கல, ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு செயல் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு அணுவிலையும் உயிரோட்டம் இருக்கிறது, ரத்த ஓட்டம் இருக்கிறது, நினைநீர் ஓட்டம் இருக்கிறது, நரம்பு மண்டலம் மூளைக்கு செல்லுகிறது. அதனால ஒவ்வொரு அணுவிலையும் ஒரு செயல், ஒரு டிஷு என்று சொல்கிறோமே, ஒரு செயல் நடக்கிறது. அந்த செயல் நடக்கணும்னா ஒரு சக்தி இருக்கணும். அதனால நம்ம முடி இருக்கு, அது முளைச்சு வெளியில வந்துடுச்சு, அதனால அதுல வந்து உயிர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நம்ம வந்து சிகை அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிறோம். நகம் வந்து வெளியில வந்துடுது, அந்த நகத்துல எந்த செயலும் கிடையாது. அதனால அதை நம்ம அதெல்லாம் அப்பப்போ அதை அழகுபடுத்திக்கிறோம், முடியை அழகுபடுத்திக்கிறோம். மீதி எல்லா இடங்களிலேயும் நம்ம வந்து ஒரு செயல் நடப்பதால் உயிர் அல்லது ஆத்மாவானது உடல் முழுவதும் செயல் நடக்கும் இடத்திலெல்லாம் ஆத்மா இருக்கு. ஆனால் எந்த அளவு இருக்கிறது என்பது பார்க்கும்போது எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு இருக்கு. இதயம் வேலை செய்யணும்னா அங்க எவ்வளவு சக்தி தேவை, நம்முடைய மூளை வேலை செய்யணும்னா அதுக்கு எவ்வளவு சக்தி தேவை, அதை அத்தனை அங்கங்கு அந்தந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி சக்திகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால ஆத்மா என்பது இதயத்திலேயோ மூளையில அல்ல, உடல் பூராக. அதனால்தான் சித்தர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், சூட்சும உடல் இது தூல உடல், தூல உடல் வேறு, சூட்சும உடல் என்பது இதே வடிவில் இருக்கக்கூடிய மற்றொரு உடல், அதுதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதுதான் சக்தி, அதுதான் சக்தி உடல். அது இல்லை என்றால் இந்த தூல உடல் என்பது வெறும் பிணம்தான்.